வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம ராபர்ட் மூவரோட புக்கு கைசனை பற்றி பார்த்துட்ருக்கோம். நேற்று வந்து உங்கள் வழி உங்கள் வழி உங்கள் கதை அப்படிங்கிறத பார்த்தோம். உங்கள் கதையை நீங்கள் தான் பார்க்கணும். அதே மாதிரி உங்கள் லைஃபோட ஆக்ஷனை நீங்கள் தான் எடுத்துக்கணுங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் நீங்களே அக்கௌண்டபுளாக இருக்கணும். தன் கையே தனக்கு உதவின்னு இருக்கணும். எந்த வழி அப்படிங்கிறத உங்கள் நீங்கள் தான் டிசைட் பண்ணணுங்கிறத பற்றி பேசினேன். கைசனுங்கிறது சின்ன சின்ன ஸ்டெப்ஸை நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா பெரிய டாஸ்க் லைஃப்பில் அதான் டேக் கேர் பண்ணிக்குங்கிறது தான் அர்த்தம். இதில் பல பேர் என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு சந்தேகங்கள் வரும், நிறைய பேரியர்ஸ் வரும். இந்த சந்தேகங்களை நாங்கள் எப்படி டீல் பண்ணுறது? எங்கள் மேலேயே எங்களுக்கு சந்தேகம் வரும், நாங்கள் வந்து பல பெரிய பெரிய பேரியர்ஸ் வரும், இந்த பேரியர்ஸ் எல்லாம் எப்படி தாவ போகிறோம் அப்படிங்கிறத பேசணும். நாங்கள் ஃபஸ்ட்டு வாழ்க்கையில் நீங்கள் அக்னாலேஜ் பண்ணாலே பாதி ஜெயம் அப்படின்னா வெற்றி. இது ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் அக்னாலேஜ் பண்ணிக்கிறதே ஃபஸ்ட்டு பெரிய ஸ்டெப்பு நீங்கள் எடுக்கணும். என்ன அக்னாலேஜு? That உங்களுக்கு ரெசிஸ்டன்ஸ் இருக்கும், நம்மளே எழுந்து செய்யணுங்கிற ரெசிஸ்டன்ஸ் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு செல்ஃப் டவுட் இருக்கும். இந்த செல்ஃப் டவுட்னா என்னால் முடியுமாப்பா, இது ஒரு பெரிய டாஸ்க்கு, இந்த டாஸ்க்கை நம்மளால் செய்ய முடியுமான்னு நம்மளுக்கே இருக்கும். அண்ட் எந்த பக்கம் திருப்பினாலும் ஒரு பிளாக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த பிளாக்கை உடச்சி நம்மளால் முடியுமா அப்படிங்கிற போகிற சந்தேகமே இருக்கும். பட் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், இதில் வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணுறதை தவிர வேறு யாரும் மேனேஜ் பண்ண முடியாது. இந்த செல்ஃப் டவுட்டே இல்லாமல் எல்லாம் ஈஸியாக இருக்குன்னா லைஃப்பில் எல்லாருமே இந்த வேலையெல்லாம் முடிச்சிருவாங்க. நீங்கள் ஒரு பர்டிகுலர் வேலையை செய்யணும்னா அது வந்து புது சேலஞ்ச் இருக்கும். இந்த புது சேலஞ்சில் முதல் வாட்டி பண்ணுறச்ச சந்தேகம் வரும். இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய சிவில் இன்ஜினியர் இருக்கார். அவர் என்ன பண்ணிட்டு இருந்தார், அவர் எல்என்டி அங்கே இங்கேன்னு ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். எல்என்டியில் மெட்ரோ அங்கே இங்கே எல்லா பெரிய ப்ராஜெக்ட்டும் இருந்தார். அவர் வந்து வேலையை விட்டார். வேலையை ஏன் விட்டார்னா, அவர் ஊரில் நிலம் இருக்குது, அந்த நிலத்தில் அவர் வந்து பில்டிங் கட்டி வாடகை கொடுத்துருக்கிறார். சைடில் சின்ன சின்ன கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னாரு. கடைசியில் நான் என்ன சொன்னேன், அவர் என்கிட்ட வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச இடத்துல ரெண்டே ரெண்டு பில் ரூம் கட்டுற மாதிரி வந்தது, எக்ஸ்ட்ரா ரூம் கட்டுற மாதிரி. அவர் இருக்கிற ஊரில் இடத்துலேருந்து அது ஐம்பது அறுபது கிலோமீட்டர். அந்த ரெண்டு ரூமை கட்டுறதுக்கு நீ கோட்டை கொடுப்பா, நான் கான்ட்ராக்ட் வாங்கி தரேன்னா. என்கிட்ட சரி சரின்னு சொல்லிவிட்டு அடுத்த நாளைக்கு கோட் தரேன்ட்டு ரெண்டு நாள் கழிச்சு என் அசிஸ்டன்ட் ஃபோன் பண்ணால், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால் நான் கோட் கொடுக்கல, இதெல்லாம் என்னால் முடியாது. இது என்ன சொல்லுறதுன்னா, ஃபஸ்ட்டு என்கிட்ட ஏன் வந்து சொல்லுவானே என்ன ஹெல்ப் பண்ணுன்னு. அடுத்தது உன் மேலே சந்தேகம் உனக்கு இருந்ததுன்னா நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது. நீங்கள் பெரிய பெத்த இன்ஜினியராக இருக்கலாம், பல இடத்துல வேலை செய்யலாம், எல்லாம் சரி. பட் முதல்ல டீ நீங்கள் உங்களுக்குன்னு செய்யறச்ச அந்த ரூமை எடுத்து செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு one step at a time. எடுத்தோடனே பெரிய பில்டிங் நீ ஏன் காசை போட்டு கட்டுன்னு சொன்னேன். ரெண்டு சின்ன ரூமு ஈச் நானூறு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு கட்டுன்னு சொன்னேன். ஏன்னா அந்த நானூறு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டு நீங்கள் கட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன பண்ணணும், அந்த வீடு அந்த ஒரு பில்டிங்னா என்ன. நீங்கள் இத்தனை நாள் வந்து பெரிய ஆஃபீஸராக இருந்து ஆர்டர் கொடுத்து வேலையை முடிச்சிருப்பீங்க. நான் சொன்னது வந்து நீங்களே சொந்தமாக பண்ணுறச்ச உன்னோட சில்லற வேலையை நீங்கள் செய்யணும். சம்டைம்ஸ் நீங்களே சுற்றியை பிடிக்கணுமா இருக்கும், நீங்களே சிமெண்ட்டையும் மண்ணையும் பூசுறமா இருக்கும், மிக்ஸ் பண்ணணுமா இருக்கும், தண்ணி ஊற்றுறமா இருக்கும், கொளுத்துக்காரன் வேலையை நீங்கள் செய்யணுமா இருக்கும். ஸோ இது மாதிரி பண்ணுறச்ச தான் உங்களுக்கு ரியலாக நீங்கள் எப்படி கட்டப்பட போகிறீங்கன்னு உங்களுக்கு புரிய போகும். இது வந்து கான்ஃபிடென்ஸ் பில்டர்னு சொல்கிறது. உங்கள் கான்ஃபிடென்ஸை நீங்கள் தான் பில்டு பண்ணணும். அது எப்படின்னா ஸ்மால் அண்ட் அச்சீவபிள் ஸ்டெப்ஸில் எடுத்து பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இது என்னால் பண்ண முடிஞ்சதுன்னா நான் அடுத்த ஸ்டெப்பு போக முடியும் அப்படிங்கிறது. அதே மாதிரி அந்த ரெண்டு ரூமும் அவர் கட்டியிருந்தது கரெக்டாக கச்சிதமாக முடித்து பேமெண்ட்டை வாங்கியிருந்தார்னா ஒரு ஃபுல் சைக்கிள் ஒரு சின்ன ப்ராஜெக்டில் பண்ணியிருப்பார். ரெண்டு ரூமை கட்டி முடிச்சிருப்பார், பெயிண்ட் பண்ணியிருப்பார், பூசியிருப்பார், பெயிண்ட் பண்ணியிருப்பார், மெட்டீரியல் சோர்ஸ் பண்ணியிருப்பார், ஃபஸ்ட்டுலேருந்து வேலையை ஆரம்பிச்சிருப்பார், ரெண்டு ரூமை பக்காவாக கட்டி முடிச்சிருப்பார். கட்டி முடித்து பெயிண்ட் அடித்து டைல்ஸ் ஒட்டியிருந்தாருன்னா வேலை கரெக்டாக முடிஞ்சிருந்ததுன்னா ஒரு ஸ்டெப்பு எடுத்து வச்சுட்டார். ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது, ஒரு சின்ன ரூமை கரெக்டாக கட்டி முடிச்சிட்டார். அது அவரோட கான்ஃபிடென்ஸை பில்டு பண்ணும். Not only கான்ஃபிடென்ஸை பில்டு பண்ணுறது மட்டும் செய்யாது, பட் இன்னொரு வேலை என்ன செய்யும்னா அவரோட டவுட்டை வீக்கன் பண்ணிடும். என்னால் முடியுமா, என்னால் முடியுமா, நான் நான் பண்ண முடியுமா அப்படின்னு யோசித்ததை முறியடித்து உன்னால் முடியும் தம்பின்னு காமிச்சிருக்கும். அப்போ உங்களுக்கு மேலே உங்களுக்கு இருக்கிற சந்தேகமே வீக்கன் ஆகிடும். அவர் கன்ஸ்ட்ரக்ஷன் போகணுங்கிறதுனால இந்த எக்ஸாம்பிள் சொன்னேன். ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை நீங்கள் கான்கூர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. பெரிய பெரிய பில்டிங்லாம் நீங்கள் கட்டியிருக்கீங்க. அப்போ எக்யூப்மெண்ட் சோர்சிங் எவனோ பண்ணான், லேபர் எவனோ கொடுத்தான், எவனோ பணத்தை மேனேஜ் பண்ணான், நீங்கள் வெறும் டயக்ராமை போட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறானான்னு பார்த்துட்டு இருந்தீங்க. Part of a large organisation இருக்கும்போது நம்ம சின்ன வேலையாக செஞ்சுன்னு இருக்கிறோம். ஸோ இதை தான் நீங்கள் பண்ண வேணும். இதை பண்ணிங்கன்னா எல்லா வேலையும் நம்மளால் பண்ண முடியறதா அப்படிங்கிறத நீங்கள் இதை பண்ண முடியும். இந்த சின்ன வேலையை கரெக்டாக முடிச்சிங்கன்னா அடுத்தது ஒரு சின்ன வீடு, ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு கட்டிப்பார். அப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஏறி கடைசியில் நீங்கள் பெரிய பெரிய பில்டிங்கே கட்ட ஆரம்பிச்சிருவீங்க. பட் என்ன பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதே மாதிரி அர்ஜுனன் ஒரு வாட்டி ஒரு இடத்துல சொல்லுவான், பயமே இல்லாதவன் போய் ஒரு வேலையை சொல்கிறவன் தைரியசாலி கிடையாது. ஏன்னா அவனுக்கு பயம்னாலே என்னன்னு தெரியாது, அவன் தைரியசாலி கிடையாது. யார் தைரியசாலின்னா அவனுக்கு பயம்னா என்னன்னு தெரியும், அவன் பயத்தை முழுசாக அனுபவிக்கிறான். அந்த பயத்தை முழுசாக அனுபவிக்கிறவன் வந்து அந்த பயத்தையும் ஃபேஸ் பண்ணி அதையும் தாண்டி ஒரு வேலையை பண்ணுறான் பாருங்க, அவன் தான் ரியல் தைரியசாலி. அவன் என்ன பண்ணுறான், எதனால பயம் வருது, எதனால நம்ம ஃபியரால் க்ரிப் ஆகிருக்கோம், அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணிகிட்டே போவோம். சின்ன சின்ன ஸ்டெப் எடுப்போம். அந்த சின்ன சின்ன ஸ்டெப் எடுக்கிறச்ச நம்மளால் வந்து தைரியமாக அந்த பெரிய ஸ்டெப்பை கிராஸ் பண்ண முடியும். அந்த பயத்தை பார்த்து ஓடி போகாமல் திரும்பி அந்த பயத்தை பார்த்து அதை கரெக்டாக போகிறோம். இப்படி தான் பண்ண முடியும். மார்க்கஸ் அரேலியஸ் ஒரு இடத்துல சொல்லுவார், உங்களுக்கு எது அப்டக்கிளாக இருக்கோ கடைசியில் அதே வழி தெரியும். அந்த அப்டக்கிளுங்கிறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அந்த அப்டக்கிளை தாண்டி போகணுன்னா அந்த அப்டக்கிளே உங்களுக்கு வழியாக மாறுங்கிறார். நீங்கள் வேறு மாதிரி பார்த்தீங்கன்னா. அதனால் இந்த ஆப்ஸ்டக்கிளில் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் க்ரோத்தாக பார்க்கணுமே தவிர அதை ரோட் பிளாக்காக பார்க்கக்கூடாது. ரோட் பிளாக்காக பார்த்தீங்கன்னா ஃபார் வேறங்க இருப்பீங்க. உங்களுக்கு பிளாக் ஆனதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒர்க் அரவுண்டு பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒர்க் அரவுண்ட் பண்ணி தப்பிச்சிருவீங்க. நான் நேற்று தான் ஆப்பிளை பற்றி யோசித்தேன். ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து இந்த ஐடி இண்டஸ்ட்ரி ஹார்ட்வேர் வந்து கமாடிட்டிஸ் ஆகிடுச்சு. இன்டெல் மைக்ரோசாஃப்ட் ஓப்பன் சோர்ஸ் கொடுத்து யார் வேணால் மேனுஃபேக்சர் அசம்பிள் பண்ணி நீங்களே வந்து கம்ப்யூட்டரை லோட் பண்ணி வேலை செய்கிற மாதிரி ஆகிடுச்சு. So eighty five percent of the market Microsoft இதுக்கு போயிடுச்சு, விண்டோஸ்க்கும் இன்டெலுக்கும். ஆப்பிள் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்ட் ஆஃப் the market தான். ஏன்னா அவன் எல்லாமே க்ளோஸ் சோர்ஸ். எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா ஆப்பிள் காலியாகிடும்ட்டாங்க. ஆனால் ஆப்பிள் த்ரைவ் ஆகிடுச்சு. இன்டெல் இன்றைக்கி ரொம்ப கட்டத்தில் இருக்குது. அது ஏன்னா அவரோட பெரிய அப்டக்கிளே எதை பார்த்தாங்கன்னா அவரோட அந்த கோடை வந்து வெளியில் கொடுக்காதது. அவன் என்ன பண்ணான், கொஞ்சம் ஷிஃப்ட் பண்ணான். நேராக போய் இதில் மோதினா தானே ப்ராப்ளமு, கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் லேப்டாப் லேப்டாப்பில் மோதினா தானே ப்ராப்ளமு. ஷிஃப்ட் பண்ணான், ஐபாடு போட்டான், ஐபேடு போட்டான், ஐஃபோனு போட்டான், காதில் கடுக்குன்னு மாதிரி ஒன்று போட்டான். எல்லாம் பெரிய ஹிட் ஆச்சு. இப்போ வந்து அவனோட பிஸ்னஸில் இந்த ஐ மேக்குங்கிறது சின்ன பிஸ்னஸ்ஸு, அந்த லேப்டாப்புங்கிறது ரொம்ப சின்ன பிஸ்னஸ்ஸு. அவன் என்னன்னா கம்ப்யூட்டர் கம்பெனிலேருந்து ஒரு கன்சியூமர் கம்பெனியாக மாறிட்டான். அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக ரிச் ஆகிட்டான். ஈவன் தோ இன்றைக்கி எடிட் பண்ணுறவன் எல்லாம் பண்ணுறவங்கெல்லாம் எப்படியாவது இதை தான் பண்ணணும்னு பார்க்குறாங்க. எது மேக்கை வச்சு தான் வேலை செய்யணும்னு பார்க்குறானே தவிர எவனும் வந்து ஆர்டினரி மிஷினை யூஸ் பண்ணுறதில்ல. இன்றைக்கி ஃபோன்லேயும் ஒரு ஸ்ட்ராங் பிளேயராக மாறிட்டான், கம்ப்யூட்டர்லேயும் அவன் நீச்சை பிடிச்சி வச்சுக்கிட்டான். இதுதான் அது வந்து ஆப்ஸ்டக்கிள்ங்கிறதே ஒரு பெரிய சேலஞ்ச் ஆகிடுச்சு. ஏன்னா விண்டோஸும் இன்டெலும் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் தூக்கிட்டாங்க. அந்த சிஸ்டம்லேருந்து வெளில வந்து இன்னொன்று உடைக்கணுங்கிறதுக்கு காலத்தின் கட்டாயம். அதை உடைச்சான். அவன் சேலஞ்சை ரீஃப்ரேம் பண்ணான். அவனே புதுசாக ஒன்று ஐபாட்டு ஒன்று கணிச்சான், இல்லாத டிமாண்டு ஒன்று க்ரியேட் பண்ணான். லேப்டாப்போட சிம்பிளராக ஒன்று பண்ணணுன்னு ஐபேடுன்னு ஒரு டிவிஷனே க்ரியேட் பண்ணிட்டான். அதனால எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய டர்ட்டி பிஸ்னஸாக இருந்தாலும் உங்களால் பிரேக் பண்ண முடியும்னு காமிச்சது ஸ்டீவ் ஜாப்ஸ். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.